Sheikha Hind Al Maktoum Dubai ஆட்சியாளரின் மிக முக்கியமான மனைவி, உலகின் மிகச்சிறந்த செல்வந்த ஆண்களில் ஒருவரின் வாழ்க்கையின் மர்ம பக்கம். ஷேக் முகமதுக்கு அதிகாரப்பூர்வமாக ஆறு மனைவிகள் இருந்தாங்க. சிலர் அவரை விட்டு ஓடி போயிட்டாங்க, சிலரை அவரே தானே அனுப்பிட்டாரு. ஆனால் ஹிந்துக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக அவருடைய வாழ்ந்து அவருக்கு பன்னெண்டு குழந்தைகளை வழங்கிய ஒரே பெண்மணி இந்த ஹிந்து தான். அவருடைய வாழ்க்கை சந்தோஷமா? ஏன் அவர்களது திருமணம் உலக சாதனை பெற்றது? மற்ற மனைவிகளை எதிர்த்து ஹிந்த் எதுவும் திட்டமிட்டாரா? அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்கும் பதில் இந்த வீடியோவில் இருக்கு. வணக்கம் மக்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹிந்த் துபாயினுடைய ஃபர்ஸ்ட் லேடி, கிரவுன் பிரின்ஸ் ஹம்தானின் தாய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி பிறந்தார். அவரது தாயார் ஷைகா சைகா துபாய் முன்னாள் ஆட்சியாளர் சையத் செகண்டின் மகள். அதனால் ஹிந்த் அரச குடும்பத்தின் இரு பக்க ரத்த தொடர்புடையவர். சிறு வயதிலிருந்தே அவங்க கோட்டைக்குள்ள தான் வாழ்ந்தாங்க. வெளியுலகத்தோட மிக குறைந்த தொடர்பு கொண்ட இஸ்லாமிய பாரம்பரியத்தாலேயே வளர்க்கப்பட்டாங்க. ஹிந்துக்கும் ஷேக் முகமதுக்கும் சிறு வயது முதலேயே உறவு இருந்துச்சு. ஏன்னா அவர்கள் நேரடி உறவினர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுல ஹிந்துக்கு பதினேழு வயது ஆன போது இரு குடும்பங்களும் திருமண ஒப்பந்தத்துல இணைந்தாங்க. அந்த நேரத்துல ஷேக் முகமது துபாய் போலீஸ் துறை தலைவர் மற்றும் யுஏஇ பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தார். அவருக்கு பேச்சுவார்த்தை, அதிகாரம், செல்வம் அனைத்தும் இருந்துச்சு. ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திருமணத்துக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு லெபனானிய பெண் ராண்டாவுடன் அவருக்கு ஒரு மகள் மனால் அப்படின்னு இருந்தாங்க. குடும்பம் அவரை நிலையான வாழ்க்கைக்கு திருப்ப வேண்டும் அப்படிங்கிற நினைச்சுதான் ஹிந்துக்கு திருமணம் செய்து வைக்க முடிவும் பண்ணினாங்க. உலகை ஆச்சரியப்படுத்திய திருமணம். அவர்களுடைய திருமணம் வார்த்தைகளால் விளக்க முடியாத பெருமை கொண்டது. அது ஒரு திருமணமே இல்லை, சொல்லப்போனா அது ஒரு தேச விழா. ராயல் பேலஸ் சபீல் முன்னால் பெரிய மணற்காடை முழுமையாக சுத்தம் செஞ்சு வேறொரு நாடு போல அலங்கரிச்சு கட்டப்பட்டது. அதற்காகவே இருபதாயிரம் இருக்கைகள் கொண்ட அரங்கம் ஒன்று கட்டப்பட்டுச்சு. அதுல விஐபிகளுக்கு மட்டுமே உட்கார அனுமதி இருந்துச்சு. நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் வெளியிலே இருந்து பார்த்தாங்க. அரிய இன ஒட்டகங்கள், இருபது ஒட்டகம் மேல் தங்கம், வைரம், மாணிக்கம், ஆடைகள், பண்டங்கள், கார்கள் இவற்றை பிரைட் ஆன ஹிந்தின் காலடியில் செலுத்தினார்கள். ஐந்து நாட்கள் துபாய் மக்களுக்கு இலவச உணவு, பொழுதுபோக்கு, துபாய் வரலாற்றில் முதல் முறையாக பெரிய வானூர்தி காட்சியும் நடந்துச்சு. முகமது நடந்த ஒட்டக பந்தயத்துல தங்க கோப்பையை வென்று அதை நேரடியாக ஹிந்தினுடைய காலடியில வச்சாரு. இந்த திருமணத்தோட மொத்த செலவு என்னன்னு கேட்டீங்கன்னா நூத்தி முப்பத்தி ஏழு மில்லியன் டாலர். இது உலகத்திலேயே எல்லா காலங்களிலேயுமே மிக செலவான ஆடம்பரமான திருமணம் அப்படிங்கிற சாதனையை பெற்றுச்சு.
திருமணத்திற்கு பிறகு ஹிந்தினுடைய வாழ்க்கை. இந்த பிரம்மாண்டத்துக்கு பிறகு பதினேழு வயது ஹிந்த் முழுமையாக குடும்ப வாழ்க்கைக்கு தன்னை அர்ப்பணிச்சாங்க. அடுத்த இருபது ஆண்டுகளில் கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் ஒரு குழந்தை பிறந்துச்சு. மொத்தம் பன்னெண்டு குழந்தைகள் பிறந்தார்கள். அதோடு அவர் பல தத்தெடுத்த குழந்தைகளையும் அனாதை இல்லங்களில் இருந்த குழந்தைகளையும் வளர்த்தாங்க. சில குழந்தைகள் ஷேக் முகமதின் மற்ற மனைவிகளால் பிறந்தவர்கள் ஆவார். அவர்களையும் ஹிந்த் ரொம்ப அன்போட எந்த ஒரு வேறுபாடும் இல்லாம தன்னுடைய குழந்தைகளை போல வளர்த்தார். ஹிந்த் அவர்களின் முதல் மகன் ரஷீத். திருமணத்திற்கு பிறகு முதல் மகள் ஹேசா ஒரு வருடத்திலே பிறந்துட்டாங்க. அதன் பின்னாடி அடுத்த ஆண்டு ரஷீத் பிறந்தாரு. துபாயின் எதிர்கால ஆட்சியாளராக நினைக்கப்பட்டவர். ஹிந்த் தனது மனமும் உயிரையும் வைத்து அவரை வளர்த்தார். ஆனா வயது முப்பத்தி மூணுலேயே ரஷீத் இதய நிலை மாற்றத்தால மரணம் அடைஞ்சாரு. இது ஹிந்துக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியான துயரமா இருந்துச்சு. ஆனா அவள் மனம் தளரவில்லை. ஏன்னா அவளுடைய வளர்க்க வேண்டிய இன்னும் பல குழந்தைகள் இருந்தாங்க. ஷேக் முகமதுக்கு வரிசையாக பல பெண்கள் வந்த வண்ணம் இருந்துச்சு. ஒரே நேரத்துல மூணு அல்லது நாலு மனைவிகள் இருக்கும். சண்டை வந்தா கூட மனைவியை அனுப்பிச்சிட்டு குழந்தைகளை தங்களோட தக்க வச்சுப்பாங்க. இதையெல்லாம் ஹிந்த் அமைதியா ஏத்துக்கிட்டாங்க. ஹிந்த் எப்போதுமே இஸ்லாமிய பாரம்பரிய வழக்கத்தின்படி அவருடைய முகத்துல அரபிய பெண்கள் அணியும் உலக நிற கவசமான புர்கா அணிஞ்சிருப்பாங்க. இது பெண்களுடைய மரியாதை, வெட்கம், பண்பாடு அப்படின்னு கருதப்படுது. ரெண்டாயிரத்தி நாலுல ஷேக் முகமது ஜோர்டான் அரச குடும்பத்தை சேர்ந்த அழகிய பிரின்சஸ் ஹயாவை திருமணம் செஞ்சாரு. அவள் ஹிந்தை விட பன்னெண்டு வருடம் இளமையானவர். எங்கும் கணவரோட கலந்து கொண்டு சமூக சேவை, பேட்டிகள் அனைத்திலும் செயல்படும் ஒருவராக இருந்தாங்க பிரின்சஸ் ஹயா. ஆனா இந்த திருமணம் பெரும் விபத்தாக தான் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஹயா தனது இரண்டு குழந்தைகளோட துபாயை விட்டு போயிட்டாங்க. லண்டன் நீதிமன்றத்துல இவங்களுக்கு எழுநூத்தி முப்பது மில்லியன் டாலர் நஷ்ட ஈடாக கொடுக்கப்பட்டுச்சு. உலகின் மிக செலவான விவாகரத்து இதுதான். இது பற்றிய முழு வீடியோ நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ அதோட லிங்க்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் விருப்பம் இருந்தால் பாருங்க. ஒரு மனைவிக்கு உலகின் மிக செலவான திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. ஒரு மனைவியோட மிக சிறந்த செலவான விவாகரத்தும் நிகழ்ந்துச்சு இவருக்கு. இன்னைக்கு ஹிந்த் அறுபது வயசை கடந்துட்டாங்க. பன்னெண்டு குழந்தைகள்ல பெரும்பாலானவர்கள் நாட்டின் நிர்வாகத்தில், வணிகத்தில், கல்வியில் முக்கிய பங்களிப்பு செய்பவர்களாக இருக்கிறார்கள். ஹிந்த் இன்னைக்கு சமூக சேவைகள்ல அரபிய பெண்களுடைய அரசியலில் முன்னேறுவதில், தொழிலில், கல்வி, நலத்திட்டங்களில் அனைத்திலும் மிக சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். அவர் எப்போதும் அமைதியாக, பெருமை காட்டாமல், சுய விளம்பரம் செய்யாமல் தன்னுடைய கடமைகளை செய்து வருகிறார். சிலர் சொல்வதாவது என்னன்னா, இணையத்துல பார்க்கப்படுகிற புகைப்படங்கள் எல்லாமே ஹிந்தினுடைய புகைப்படங்கள் இல்லை, அவருடைய நம்பிக்கைக்குரிய நாணியினுடைய புகைப்படங்கள் தான் அவை. உண்மையான படங்கள் இளமை வயதிலே எடுக்கப்பட்ட சில புகைப்படங்கள் மட்டும்தான் இணையத்தில் இருக்குது.
துபாய் மக்களிடம் ஹிந்த் அல் மக்தோம் மிகுந்த மரியாதையும் அன்பையும் பெற்றவராக இருக்கிறார். ஒரு உண்மையான முஸ்லீம் பெண்மணியாக அவருடைய பண்பு, பொறுமை, அன்பு, பொறுப்புணர்வு எல்லாவற்றிற்கும் ஒரு உதாரணம். கணவரின் நல்லதும் கெட்டதும், அவருடைய பல அன்பு கதைகளும், அனைத்து சோதனைகளுடன் அவர் பக்கத்தில் நிற்கிறாங்க ஹிந்த். இதுதான் ஒரு தரமான பெண்ணினுடைய தியாகமான அன்பு அப்படின்னு பலர் கருதுகிறார்கள். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க.